புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள வட்டார வளங்கள் அலுவலர் பாலமுருகன் ரேஷன் கார்டு பதிவு செய்வதற்கு லஞ்சமாக ரூபாய் இருநூறு முதல் ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கும் வீடியோ காட்சி வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்துள்ளது.
எண்பது எண்பது தொண்ணூறு முப்பத்தெட்டு இரநூறு பண்ணி விட்டுருங்க சார் உங்கள் செல்லுக்கு மெசேஜ் வந்துடும் சார்
சரிங்க சார் சார் இந்த பொடி காசுக்கு பொடி காசுக்கு சார் ரசீது கொடுப்பீங்களா சார்?
ஆ சார் ரெண்டு நிமிஷம் இல்லை, முன்னுக்கெல்லாம் கொடுத்தோம். இப்போ ஆன்லைன் மோட் ஆக்கிட்டாங்க சார்.
அப்படிங்களா சார்?
அந்த ஃப்ளாக் டே ஃபண்டு கட்டுறோம்ல, முன்னாள் இருந்துருங்க அது கட்டுறதுக்கு சார் வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம். சரி ஏன்னா ரசீது தான் கொடுப்பீங்க முன்னாடி
கட்டிடுவோம் நாங்கள் அதெல்லாம் கட்டி மின்னுக்க கொடுப்போம் ரசீது அவங்களே இப்போ கொடுக்குறது இல்லை மின்னுக்கெல்லாம் ரசீது கொடுப்பாங்க.
ஆ.
அந்த கலெக்டர் லெட்டர் வேணா சாத்த காட்டு போட்டா வேணா நான் லெட்டர்னா காட்ட சொல்கிறேன்.
சரிங்க சார், சரிங்க சார். ம்.
அது வாங்கி கட்டுறதே சார். இன்னைக்கு கூட ஆயிரம் ரூபா கட்டிருக்கு சார் காலையில்.
சரி சரி. இல்லை, நீங்கள் பொடி காசு வாங்குறதுக்கு முன்னாடி பொடி காசு வாங்கினீங்கன்னா ரசீது கொடுப்பீங்க.
ரசீது கொடுப்போம், இருந்துச்சு.
ஆ
அது பழைய மெத்தடில் இருந்துச்சு. இப்போ ஆன்லைன் மோட் ஆகிடுச்சு. இந்த பாருங்க நீங்கள்.
சரிங்க சார், சரிங்க.
இந்த பாருங்க, லெட்டர் ஒன்று படிச்சுக்கோ. அடுத்து உனக்கு என்ன பண்ணணும்? மாற்றி நம்ம செல்லுக்கு மெசேஜ் வருமா போகும்
நான் ரேஷ் ரேஷன் கார்டு கம்ப்யூட்டர் சென்டரில் அப்ளை பண்ணியிருந்தேன்.
என்னம்மா?
ரேஷன் கார்டு கம்ப்யூட்டர் சென்டரில் அப்ளை பண்ணியிருந்தேன்.
எப்போப்பா அப்ளை பண்ண?
இப்போ தான் அப்ளை பண்ணியிருக்கேன்.
இன்னைக்கு தானே அப்ளை பண்ணியிருக்கேன். நானே கூப்பிடுவேன்.
ஆ சரி.
வீட்டில் வச்சுக்கிட்டு எல்லாம் பத்திரமா வச்சுக்க. ஜெராக்ஸ் இதெல்லாம் எடுத்து இது இதை பத்திரமா வச்சுக்க.
ஆ
ஜெராக்ஸ் எடுத்துக்க. இது ஒரு ஜெராக்ஸ் எடுத்து இதை வச்சுக்க. இந்த வ- இதை வச்சு தான் அப்ளை பண்ணியிருக்கேன் இது ஒரு ஜெராக்ஸ் எடுத்து.
ஆ
உன் பேரா?
ஆமாம்.
நீனே செல்ல பாண்டியா?
ஆமாம் ஆமாம்.
மேரிடா நீ? என்ன வயசு?
டுவெண்ட்டி டூண்ணா Twenty two.
ம்? டுவெண்ட்டி பின்பக்கம் பாருங்க சார் அவருடைய ஒன்பதாவது இடத்துல பன்னெண்டு தாளாயிரம் போட்டிருப்பாங்க சார். அது ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கும்.
இது என்ன சார் இது? ஓ இருபத்தி
அப்படியே மொட்டை வளங்கள் உள்ளது ஆவுடையார் இந்த இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
இருபத்தொம்பது. இந்த ஹெட்டில் கட்டுவோம், ஆன்லைனில் கட்டணும்.
கட்டணம். சரி சரி. அதனால ஒன்றும் இல்லை சார்.
இல்லை சார் அது வாங்கி கட்டிட்டேன் எனக்கு வழி இல்லை. நாங்கள் கையில் சம்பளத்தை காசை போட்டு கட்ட மாட்டோம்.
சரி ரைட் ரைட் ரைட். சரிங்க சார்.
இந்த சாட்டை கொடுப்பாரு.
சார், இது பேர் சார் பேர் சேர்க்கணும் பையனுக்கு.
தம்பி சாட்டை கொடு ஜெராக்ஸ் எடுத்து வெளியே தான் சார் செகண்ட்.
வெளியே சேர்க்கணும்.
ஏற்றிட்டு வாங்க, நான் அப்ரூவல் பண்ணி தரேன் ஃப்ரீயாகவே பண்ணி தரேன்.
சரிங்க சார் சரி சரிங்க சார்.
நீங்கள்.